வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதை சொற்பொழிவுகள்ல இருந்து 78வது ஆடியோ பதிவு.
ஆமா, இதுல சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. பார்க்கறதுக்கு வேற வேற மாதிரி இருந்தாலும் எல்லாமே ஒரே ஒரு மையப்புள்ளியை நோக்கித்தான் போகுது.
அது என்ன?
அதாவது தேடுறத நிறுத்திட்டு இருக்கிறத எப்படி முழுசா வாழறதுங்கிறது தான் அது. இது உங்க அன்றாட வாழ்க்கையே நீங்க பார்க்கிற விதத்தை மாத்தக்கூடியது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு புகழ்பெற்ற சீன கதையை வச்சு கேட்கப்பட்ட கேள்வி இல்லையா?
ஆமா, சொர்க்கத்துல ஒரு உணவகம். அங்க லாவோட்சு, கன்ஃபியூஷியஸ், அப்புறம் புத்தர் 3 பேரும் வராங்க.
சரி.
அப்போ காலசுந்தரி, அதாவது நேரத்தோட தெய்வம், ஒரு தங்க பாத்திரத்துல வாழ்வோட சாரமான அமுதத்தை கொண்டு வரா.
ஓஹோ.
அத பார்த்ததும் புத்தர், வேண்டாம், வாழ்க்கைங்கிறதே துன்பம்தான் அப்படின்னு சொல்லி அதை மறுத்துடுறார்.
இது அவரோட தத்துவம். சரி, அடுத்து கன்ஃபியூஷியஸ். அவர் ஒரு நடைமுறைவாதியாச்சே.
கரெக்ட். அதனால கன்ஃபியூஷியஸ், சரி இவ்ளோ தூரம் கொண்டு வந்துட்டிய, டேஸ்ட் பண்ணி பார்க்கறான்னு ஒரு கடமைக்கு அதை சுவைக்கிறார்.
ஆனா லாவோட்சு, அவர் பார்வை முற்றிலும் வேற மாதிரி இருக்குமே.
நிச்சயமா. லாவோட்சு சொல்றார், சுவைக்கிறதுக்கு என்ன இருக்கே, முழு பாத்திரத்தையும் இங்க கொடு, நான் முழுசா குடிக்கிறேன்னு சொல்றார். அதாவது வாழ்க்கையை முழுமையா அனுபவிக்கணுங்கிறது அவரோட பார்வை.
இப்போதான் அசல் கேள்வி வருது. இதே இடத்துக்கு ஞானி அஷ்டவக்ரர் வந்தா அவர் என்ன செய்வார்?
இங்கேதான் ஓஷோவோட பதில் ஒரு பெரிய ட்விஸ்டோட வருது.
சொல்லுங்க.
அவர் சொல்றார், அஷ்டவக்ரர் அந்த வாழ்வின் சாரத்தை மட்டும் குடிக்க மாட்டாராம், அதை கொண்டு வந்த காலசுந்தரியையும் சேர்த்தே குடிச்சிடுவாராம்.
ஒரு நிமிஷம், காலத்தையே குடிச்சிடுவாராம். இது கேட்க நல்லா இருக்கா, ஆனா கொஞ்சம் குழப்பமா இருக்கே. இதுக்கு என்ன அர்த்தம்?
நல்ல கேள்வி. இது ஒரு உருவகம் மட்டும் இல்ல. காலசுந்தரிய குடிக்கிறதுன்னா காலத்தையே கடந்து போற ஒரு நிலை.
காலத்தை கடந்து போற நிலையா?
ஆமா, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத நிலை. அஷ்டவக்ரரோட பார்வை அத்வைத பார்வை. அதாவது ரெண்டுன்னு ஒண்ணுமே கிடையாது. நல்லது கெட்டது, விஷம் அமுதம், பிறப்பு இறப்புன்னு எந்த பாகுபாடும் இல்ல.
அப்போ நம்ம ரொம்ப உயர்வா நினைக்கிற துறவு கூட இந்த நிலையில கிடையாதா?
துளி கூட கிடையாது. துறவுங்கிறதே ஒரு விதமான தேர்வு தானே. இது வேணும் இது வேண்டான்னு நீங்க பிரிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அதுவும் ஒரு இருமை தான். ஆனா அஷ்டவக்ரர் நிலையில நிராகரிக்க எதுவுமே இல்ல, ஏத்துக்கிறதுக்குன்னு தனியா எதுவும் இல்ல, முழுமையான ஏற்பு மட்டும்தான்.
இது ஒரு இலட்சிய நிலை மாதிரி தெரியுது. அந்த நம்மளோட இயல்பு அன்பு, பாதுகாப்புன்னு சில விஷயங்களை தேடிதானே இருக்கு.
ஆமா.
அந்த தேடுதலையும் அப்படியே ஏத்துக்கணுமா? இதுதான் அடுத்த கேள்வி. எல்லாரும் அன்பையும் பாதுகாப்பையும் தேடுறோம், ஆனா அது காணல் நீர் மாதிரி விலகி போயிட்டே இருக்கு.
இருத்தலிடம் உங்களை ஒப்படைச்சிடுங்கன்னு சொல்றீங்க, ஆனா அது இன்னும் பயமா இருக்கே.
இங்குதான் ஓஷோ ஒரு ஆழமான உண்மையை ஒரு முரண்பாடு மாதிரி சொல்றார்.
என்னது?
பாதுகாப்பின்மை தான் உண்மையான பாதுகாப்புக்கு ஒரே வழிங்கிறார்.
இது என்ன வார்த்தை விளையாட்டு மாதிரி இருக்கு. நடைமுறையில இது எப்படி பொருந்தும்? நாம பணம், இன்சூரன்ஸ்னு ஒரு பாதுகாப்பு உருவாக்க தானே முயற்சி பண்றோம்.
அவர் அந்த செயல்களை எதிர்க்கல, அதுக்கு பின்னால இருக்கிற மனநிலையை தான் கேள்வி கேட்கிறார். நீங்க பணத்தையோ சொத்தையோ உங்க பாதுகாப்புன்னு நினைக்கும் போது நீங்க இன்னும் பாதுகாப்பற்றவரா மாறிடுறீங்க.
எதனால?
ஏன்னா இப்போ நீங்க அந்த பணத்தையும் சொத்தையும் பாதுகாக்கணுமே, அந்த கவலை வந்துடும். இந்த உலகத்துல எதையுமே நிரந்தரமா பாதுகாக்க முடியாது. இளமை, செல்வம், உறவுகள் எல்லாமே மாறக்கூடியது இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். இந்த நிலையற்ற தன்மையை ஏத்துக்கிறது தான் கஷ்டமா இருக்கு.
அதுக்கு ஓஷோ சொல்ற கிசா கௌதமியோட கதை ஒரு நல்ல உதாரணம்.
சொல்லுங்க.
கௌதமிங்கிற ஒரு பெண்ணு இறந்து போன தான் ஒரே மகனோட உடம்பு தூக்கிட்டு புத்தர்கிட்ட வரா. எப்படியாவது பையனை உயிர்ப்பிக்கணும்னு கதறா. புத்தர் சொல்றார், கவலைப்படாத, ஊருக்குள்ள போய் இதுவரைக்கும் சாவே நடக்காத ஒரு வீட்ல இருந்து ஒரு கைப்பிடி கடுகு வாங்கிட்டு வான்னு சொல்றார்.
சாவே நடக்காத வீடா? அது எப்படி முடியும்?
அதுதான் விஷயமே. அந்த பொண்ணு நம்பிக்கையோட வீடு வீடா போறா. எல்லார் வீட்லயும் கடுகு தர தயாரா இருக்காங்க. ஆனா இவ உங்க வீட்ல யாரும் இறந்து போயிருக்காங்களான்னு கேட்கும்போது
ஒவ்வொருத்தரும் ஒரு சோக கதையை சொல்றாங்க.
அதேதான், என் கணவர் போனார், என் அம்மா போயிட்டாங்கன்னு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. ஊர் முழுக்க சுத்தி முடிச்சதும் அவளுக்கு ஒரு உண்மை புரியுது.
மரணம்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதுன்னு.
ஆமா, அது தனக்கான தனிப்பட்ட துயரம் இல்ல, அது வாழ்வோட ஒரு தவிர்க்க முடியாத அம்சம்னு அவ உணர்றா. அந்த ஏற்பு அதுதான் அவளுக்கு அமைதியையும் ஞானத்தையும் கொடுக்குது.
அருமையான கதை. பாதுகாப்புங்கிறது பிரச்சனைகளை தவிர்க்கிறது இல்ல, அதோட இயல்பையே ஏத்துக்கிறதுல இருக்கு. சரி, இது பாதுகாப்புக்கு. அன்புக்கு இது எப்படி பொருந்தும்?
அதே மாதிரிதான் ஓஷோ சொல்றார், அன்பை பெற முயற்சி பண்ணாதீங்க, அன்பு கொடுங்க. அன்புங்கிறது வெளியே இருந்து வாங்குற பொருள் இல்ல,
அது உள்ள இருந்து வர்ற உணர்வு.
கரெக்ட். நீங்க உள்ளுக்குள்ள சந்தோஷமா நிறைவா இருந்தா அன்பு தானா உங்களை விட்டு வெளியே வரும். ஒரு பூவோட வாசனை மாதிரி.
அன்புக்காக ஏங்குறது தான் காதல்னு நினைச்சேன். ஆனா ஓஷோ சொல்றது,
அவர் ஒரு உவமை சொல்வார். ரெண்டு பிச்சைக்காரங்க ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பிச்சை கேட்கிற மாதிரி தான் இதுன்னு சொல்வார். உங்ககிட்ட இல்லாத ஒன்ன இன்னொருத்தர் எப்படி கொடுக்க முடியும்? நீங்க முழுசா இருந்தாதான் உங்க அன்பு அடுத்தவங்கள நிறைக்கும். இல்லனா அது வெறும் வியாபாரம்தான்.
அப்போ இந்த முழுமையான இருப்பை அடையிறது எப்படி? நம்ம அன்றாட செயல்கள்ல இதை எப்படி பாக்குறது? இதுதான் நம்மள எந்திரம், மந்திரம், தந்திரங்கிற கருத்துக்கு கூட்டிட்டு போகுது.
ஆமா, இது நம்ம செயல்களோட மூணு வெவ்வேறு நிலைகள். முதல் நிலை யந்திரம், யந்த்ரா. இது உடல் சம்பந்தப்பட்டது.
உதாரணத்துக்கு
விழிப்புணர்வே இல்லாம மிஷின் மாதிரி செய்யறது.
டிவி பார்த்துட்டே வேக வேகமா சாப்பிடுறது. நீங்க சாப்பிடுறீங்க, ஆனா அதோட சுவை உங்களுக்கு தெரியாது. இது யந்திரம்.
நம்மள பலரும் இப்படிதான் செய்றோம்.
அடுத்தது மந்திரம்.
மந்திரம் வந்து மனம் சம்பந்தப்பட்டது.
அதே சாப்பாட்டை ஒவ்வொரு கவளத்தையும் ரசிச்சு ருசிச்சு முழு கவனத்தோட சாப்பிட்டா அது மந்திரம்.
ஓஹோ, கவனம் தான் இங்க முக்கியம். அப்ப தந்திரம்னா என்ன? அது ஏதோ ரகசியமான பயிற்சியா?
இல்லவே இல்ல. தந்திரம் தான் உச்சகட்ட அனுபவம். அது ஆன்மா சம்பந்தப்பட்டது. இங்க உடலும் மனசும் ஒதுக்கப்படல, ஆனா அது கடந்து போகப்படுது.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதே சாப்பாட்டை நீங்க சாப்பிடும்போது சாப்பிடுற நீங்களும் சாப்பிடப்படுற பொருளும் சாப்பிடுற செயலும் ஒன்னாகி போற ஒரு நிலை வரும். அன்னமே பிரம்மம்னு சொல்ற மாதிரி. அந்த அனுபவம் தான் தந்திரம்.
அருமை. ஒரு சாதாரண செயலை கூட தந்திரமா மாத்த முடியும், அப்படிதானே?
நிச்சயமா. நீங்க ஒரு கப் காஃபி குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதோட மனம், அதோட சூடு, அதோட சுவை இதுல முழுசா கரைஞ்சு போனா அந்த சாதாரண செயல் ஒரு அசாதாரண தியானமா மாறிடும். அதுதான் தந்திரம்.
ரொம்ப தெளிதா புரியுது. சரி, இப்போ கடைசி மற்றும் மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த எல்லா தேடலுக்கும் ஆணி வேரா இருக்கிற கேள்வி. கடவுள்னா என்ன? அவர் இருந்தா எங்க இருக்கார்? இல்லைனா நாம எதுக்கு பின்னால ஓடிட்டு இருக்கோம்?
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்பவே வித்தியாசமானது. கடவுள்ங்கிறது வெளியில தேடக்கூடிய ஒரு நபர் இல்லைங்கிறார்.
அப்போ
அவர் உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த விழிப்புணர்வு, அந்த சைத்தன்யம், அதோட உச்சபட்ச நிலைதான் கடவுள்ங்கிறாரு.
விழிப்புணர்வா? கடவுளை ஒரு சக்தியா, ஒரு ஆளாட்டான நம்ம பாக்குறோம். விழிப்புணர்வு தான் கடவுள்னு சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கே.
அதனால தான் ஓஷோ சொல்றார், கேள்வி கேட்கிறவரே பதில்னு. இப்போ உங்களுக்குள்ள இருந்து இந்த கேள்வியை கேட்கிற, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா?
இருக்கு.
அந்த தூய உணர்வு, அந்த விழிப்புணர்வு தான் நீங்க தேடுற கடவுளோட ஆரம்ப புள்ளி. அதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டா கடவுளை தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஒரு அழகான கதை சொல்றார். ஒரு மந்திரி ராஜாவோட கோபத்துக்கு ஆளாகி ஒரு உயரமான கோபுரத்துல சிறை வைக்கப்படுறான்.
சரி.
அங்கிருந்து தப்பிக்க வழியே இல்ல. ஆனா அவன் மனைவிக்கு ஒரு ரகசிய செய்தி அனுப்புறான். ஒரு வண்டோட மீசையில தேனை தடவி அதோட வால்ல ஒரு மெல்லிய பட்டு நூலை கெட்டி கோபுர சுவத்துல ஏறி வர சொல்லுன்னு.
ஒரு வண்டும் பட்டு நூலும் எப்படி காப்பாத்தும்?
அந்த முதல் பட்டு நூல் எவ்வளவு பலவீனமா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஆமா, அருந்துடுமோன்னு பயமா இருந்திருக்கும்.
ஆனா அந்த மந்திரி அதை புடிச்சு அதை வச்சு கொஞ்சம் தளிமையான நூலையும் அப்புறம் கயிறையும் கடைசியில தப்பிக்க தேவையான மொத்தமான கயிறையும் மேலே இழுத்து தப்பிச்சிடுறான்.
அற்புதமான ஓமை. அப்போ கடவுளை நோக்கிய பயணம்ங்கிறது நமக்குள்ள இருக்கிற அந்த சின்ன விழிப்புணர்வுங்கிற பட்டு நூலை புடிச்சு மெதுவா போற மாதிரி.
மிகச் சரியா சொன்னீங்க. அதனால தான் கோவில்லையோ மசூதிலையோ கடவுளை தேடாதீங்கன்னு ஓஷோ சொல்றார். யூரி ககாரின் விண்வெளிக்கு போயிட்டு நான் கடவுளை பார்க்கலன்னு சொன்னது எவ்வளவு தவறோ அதே அளவு தவறுதான் வழிபாட்டு தலங்கள்ல மட்டும் கடவுள் இருக்காருன்னு சொல்றதும்.
அப்போ வாசல் நமக்குள்ளதான் இருக்கு.
நமக்குள்ள மட்டும்தான் இருக்கு.
அப்போ இந்த நீண்ட அலசலோட சாராம்சம் என்னன்னா, வாழ்க்கைய நிபந்தனை இல்லாம ஏத்துக்கிறது, அன்ப உள்ள இருந்து மலர விடுறது, கடவுளை நமக்குள்ளேயே தேடுறது, எல்லாமே ஒண்ணுதான். தேடுறத நிறுத்து.
ஆமா, தேடுதலே ஒரு நோய்ங்கிறார் ஓஷோ. நீங்க தேடுறதை நிறுத்தி அமைதியா இருக்கிற அந்த கணத்துல தான் நீங்களே தான் அதுன்னு உணர்வீங்க. தேடுபவரே தேடப்படும் பொருள்.
உங்கள் தேடல்கள் எல்லாம் முடிந்து நீங்க அமைதியா இருக்கிற அந்த ஒரு கணத்துல அழைக்கப்படாத விருந்தாளி அந்த பேரனுபவம் உங்களுக்குள்ள நிகழுங்கிற ஒரு ஆழமான சிந்தனையோட இன்னைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.